Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜயும் காவேரியும் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு போறாங்க இல்லையா? வீட்டுக்கு போன உடனே ஏன் இவ்வளோ நேரம், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. நம்ம விஜயும் உண்மை என்ன அப்படின்னு சொல்லாம வேற எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஆல்ரெடி உண்மை தெரிஞ்சிடுச்சாட்டுக்கு. எப்படிதான் இந்த அன்புக்கு மட்டும் உண்மை தெரியுது அப்படின்னு தெரியல. நாங்க கேள்விப்பட்டது காவேரியோட அம்மா ஏதோ தப்பான முடிவெடுக்க போயிட்டாங்கன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் நம்ம காவேரியால விஜய்க்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாப்புல, ஆனா கேட்கறதா இல்லை. கடைசியில நீங்க பேசுறத பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரிய மேலே பார்க்க சொல்லிடுறாப்புல நம்ம விஜய். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம பாட்டியை நம்ம காவேரி சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா பாட்டி சமாதானமா ஆக மாட்டேங்குது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் சாரதாவை காமிக்கிறாங்க. அப்ப கங்கா வந்து டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்கும் பொழுதே வெளியில யாரோ கதவை தட்டுறாங்க. கங்கா போய் கதவை திறந்து பார்த்தா அந்த சந்தானத்தோட ரெண்டாவது ஃபேமிலி வந்து நிக்குது. அதுக்கப்புறம் கதவை திறந்த உடனே குடு குடுன்னு உள்ளார வந்துடுறாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, கொடைக்கானல்ல இருக்கிற வீட்டையும் பூட்டிட்டு வந்துட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், நாங்களும் இங்கே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.